கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அபிஷேக தைலம் எனும் கிரீடம் என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிப்போம். லேவியராகமம் 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். லேவியராகமம் 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தன் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பானாக. அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம் எனும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே, நான் கர்த்தர். இது வந்து நம்ம வாசிக்கும் போது பார்த்தா லேவியராகமம் தொடக்கத்தில் 21ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் சொல்றாரு மோசேயை நோக்கி, ஆரோனின் குமாரர்களாகிய ஆசாரியர்கள் ஒருவனுக்கு வந்து இப்படியெல்லாம் இருக்கணும். ஒரு ஆசாரியன் எப்படி இருக்கணும், ஒரு ஆசாருடைய மகன் ஆசாருடைய குமாரர்கள் எப்படி இருக்கணும்ன்ட்டு அந்த 21ஆம் அதிகாரம் முழுக்க நம்ம வாசித்து பார்த்தோம்னா நிறைய அதில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கற்றுக்குறோம். அவங்க எப்படி ஜனத்துக்கு மத்தியில் இருக்கணும், தலை எப்படி அவங்க சிரைச்சு கொள்ளணும், அவங்க எப்படி உடம்பை கீறி கொள்ளக்கூடாது, தேவனுடைய நாமத்தை அவங்க எப்படி உபயோகப்படுத்தணும், தகன பலிகளை எப்படி செலுத்தணும், தேவனுடைய அப்பத்தை எப்படி அவங்க என்ன பரிசுத்தமாக ஆசரிக்கணும், அப்புறம் தேவனுடைய பரிசுத்தமானவர்களை அவங்க எப்படி வந்து மற்றவங்ககிட்ட எடுத்து சொல்லணும், அப்புறம் அவங்க எப்படி திருமணம் பண்ணணும், ஆசாருடைய குமாரத்தி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அநேக வழிமுறைகளையும் பிரமாணங்களையும் கர்த்தர் சொல்லிட்டு வருகிறாரு. அங்கே அந்த சொல்கிற வார்த்தையில தான் இந்த வசனத்தை நம்ம வாசித்தோம். பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அவங்க புறப்படாமலும், ஒரு ஆசாரியன் தேவனுக்காக அபிஷேகப்பட்ட பண்ணப்பட்ட ஒரு கர்த்தருடைய தாசன் ஆசாரியன் எப்படி இருக்கணுமா, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அவன் புறப்படக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே தன் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கக்கூடாது. பரிசுத்தத்தை இன்னும் பரிசுத்தமா ஆக்கணுமாங்காண்டி பரிசுத்தத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு ஒரு ஆசாரியனும் தேவனை போல் தேவனுக்கு என்று அழைக்கப்பட்டவர்கள். ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் கனமான ஊழியத்தை செய்ய முடியாதுன்னு பார்க்குறோம். அபிஷேக தைலம் வேற, அபிஷேக தைலம் என கிரீடம் வேற. இங்க பார்த்தா நம்ம இன்னொரு அதிகாரத்துல பார்க்குறோம். லேவியராகமம் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுது, நீங்கள் சாகாதபடிக்கு ஆசாரிப்பு கூடார வாசலிருந்து புறப்படாதிருங்கள், கர்த்தருடைய அபிஷேக தைலம் உங்கள் மேல் இருக்கிறதே என்றான். அவர்கள் மோசேயுடைய வார்த்தையின்படியே செய்தார்கள். இந்த 10ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா ஆரோனுடைய குமாரர்கள் என்ன பண்றாங்க, நாதாபு அபி அவங்க என்ன பண்றாங்க, அந்நிய அக்கினியை கொண்டு வந்து பலிபீடத்துல வைக்க வந்துடுறாங்க. உடனே கர்த்தருடைய கோபம் வந்து அவங்களை பட்சித்து போட்டுச்சு. அந்த சமயத்துல இருக்கிற சபையார் எல்லாரும் என்ன பண்ணாங்க, பயந்துட்டாங்க. அப்பதான் மோசே சொல்றாரு ஆரோனை பார்த்து, நீ அவங்க நாதாபும் அபியும் இதுவாயிட்டாங்க, ஆனா நீயும் உன்னோட எலியேசர் மற்றபடி அவங்கெல்லாம் சாகாம இருக்கணும்னா உங்க மேல எப்படி இருக்கணும்னா அபிஷேக தைலம் உங்கள் மேல் இருக்கிறது, அதனால நீங்க ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாம அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் நம்ம தொடர்ந்து வாசிச்சு பார்க்கும்போது இங்க என்ன சொல்றாருன்னா, ஆரோனுடைய குமாரர்களுக்கு சொல்றாருன்னா, உங்க மேல அபிஷேக தைலம் மட்டும் இல்லை, நீ கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமா ஊழியம் செஞ்சுன்னா அபிஷேக தைலம் எனும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே, நான் கர்த்தர். இதனால உண்மையும் உத்தமமா ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஆசாரியர்கள் மேலும், ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகள் மேலும், ஒவ்வொரு கர்த்தருக்காக தன்னை அர்ப்பணித்து செய்கிற பரிசுத்தவான்கள் மேலும் அபிஷேக தைலம் எனும் கிரீடம் இருக்கும்படி மனதார உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய மகிமை உங்களை மூடிக்கொள்ளட்டும். ஆமேன். அல்லேலூயா.